நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா புவி நகர்வுகள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு கிட்டத்தட்ட கேரளா மாநிலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நாட்டை உலுக்கி போட்டுருச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வயநாட்டுல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல நூறு பேர்கள் வந்து இறந்திருக்காங்க. பல நூறு பேரை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. இந்த துயரமான சம்பவம் வந்து அடிக்கடி இயற்கை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. சோ இந்த இயற்கை ஏன் இந்த மாதிரி புவி நகர்வுகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன் இந்த டாபிக் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த அளவுக்கு இப்ப கரண்ட்ல என்ன இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கோ அது சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. இப்ப புவி நகர்வுகள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். கவனமா நோட்ஸ் எடுத்து எழுதிக்கிங்க. புவி நகர்வுகள் அப்படிங்கிறது ரெண்டு கேட்டகரியில நடக்கும். ஒண்ணு புற உந்து சக்தி, புற உந்து சக்தி, இன்னொன்னு அக உந்து சக்தி. எழுதிட்டீங்களா? அதாவது புவியோட நகர்வுகளை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கேட்டகரியில நடக்கும். ஒண்ணு புற உந்து சக்தி, இன்னொன்னு அக உந்து சக்தி. இப்ப வயநாட்டுல இப்ப வந்து என்ன ஆயிடுச்சு, நிலச்சரிவுலாம் ஏற்பட்டு இருக்கு தெரியுங்களா? அதாவது எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நிலச்சரிவு இதெல்லாம் வந்து புற உந்து சக்தி. இப்போ காட்டுல மிகப்பெரிய தீ ஏற்படுது, தீ விபத்து, இதெல்லாம் யார் அப்படின்னா புறக்காரணிகள். அக உந்து சக்தி அப்படின்னா எரிமலை, சுனாமி, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள இருந்து நிலநடுக்கம். சோ இதெல்லாம் வந்து அக உந்து சக்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். சோ இப்ப புவியோட நகர்வுகள் அப்படின்னா ரெண்டு கேட்டகரி தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு வந்து புற உந்து சக்தி, இன்னொன்னு அக உந்து சக்தி. சோ அந்த புற உந்து சக்தி அப்படின்னா நிலச்சரிவு, தீ விபத்து, அக உந்து சக்தினா எரிமலை, சுனாமி, நிலநடுக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்ப அடுத்த எதிர்வு என்னன்னு பார்க்க போறோம். தட்டுக்களோட நகர்வு இருக்கு தெரியுங்களா? சிக்ஸாக்கா இப்படி இல்ல இப்படி எல்லாம் வந்து நம்ம வந்து பூமிக்கு அடியில வந்து தட்டுக்கள் நகர்ந்துகிட்டே இருக்கும். சோ அதனால எரிமலை எல்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தட்டுக்களின் நகர்வாலதான் எரிமலை எல்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ இந்த தட்டுகளுடைய நகர்வு தான் புவி அதிர்வு ஏற்பட காரணம். இந்த புவி அதிர்வு இருக்கு தெரியுங்களா? சோ அந்த புவி அதிர்வுடைய அதிர்வுகள் வந்து அலைகளை ஏற்படுத்தும். புவி அதிர்வு அலைகள். அதாவது புவி அதிர்வு அலைகளை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க அடிக்கடி. புத்தி புவி அதிர்வு அலைகளை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரிக்டர் அப்படிங்கிற மாதிரி பேரு. புவி அதிர்வு அலைகளை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னா ரிக்டர். அதே போல புவி அதிர்வை கண்டறியும் கருவி எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சீஸ்மோகிராஃப். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
புவி அதிர்வு அலையை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ரிக்டர். புவி அதிர்வு அளவிடும் கருவி எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிஸ்மோகிராஃப். இந்த புவி அதிர்வு இருக்கு தெரியுங்களா? சோ இது ஒரு மூணு கேட்டகரியில நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த டாபிக்ல இருந்து கேள்வி கேட்பாங்க. என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பிரைமரி அலை, பி அலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிரைமரி அலைனாலும் பி அலைனாலும் ஒண்ணு. அடுத்து வந்து செகண்டரி அலை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும், செகண்டரி அலை. அடுத்து வந்து மேற்புற அலை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க, எல் அலை அப்படிங்கிற மாதிரி பேரு, மேற்புற அலை அல்லது எல் அலை. இப்படி கூட கேள்வி கேட்கலாம். புவி கீழ்கண்டவற்றுள் எது கீழ்கண்டவற்றுள் எது வந்து அதிர்வு அலைகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு பி எஸ் எல் வேற ஏதாவது கியூ எது கொடுக்கலாம். சோ நம்ம புவி அதிர்வு அலைகளை பொறுத்தளவுக்கு பி அலை, எஸ் அலை, எல் அலை அதுதான் நம்மளை வந்து ஏற்படுத்தும். இது மூணு அலைகளை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகமாக பயணிக்கும் அலை எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பி அலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகமாக பயணிக்கும், ரொம்ப முக்கியம் அது, வேகமாக பயணிக்கும். அடுத்து வந்து இதோட வேகம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் டு பத்து புள்ளி ஆறு கிலோ பத்து புள்ளி ஆறு கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பி அலை வந்து திட, திரவ, வாயு மூன்றுலையுமே வந்து பயணிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மேக்ஸ் ஃபாலோ மாதிரி எழுதி கொடுத்துருக்கேன். பி அலை வந்து வேகமாக பயணிக்கும் மற்ற அலைகளை காட்டிலும். மற்ற அலைகள்லாம் எஸ் அலை, எல் அலை. அடுத்து வந்து இதோட வேகம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் டு பத்து புள்ளி ஆறு கிலோமீட்டர். அடுத்து திட, திரவ, வாயு இதுல வந்து பி அலை பயணிக்கும். அடுத்து எஸ் அலை பாத்தீங்க அப்படின்னா இது பி அலை கம்பேர் பண்ணும்போது அதை விட கம்மியா பயணிக்கும். இதனுடைய ஸ்பீடு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் டு எட்டு கிலோமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கிலோமீட்டர் டு எட்டு கிலோமீட்டர். எஸ் வந்து எட்டுன்னு போடலாமா? அப்ப எஸ் அலை அப்படின்னா ஒரு கிலோமீட்டர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் வரை போகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எஸ் அலை வந்து திடப்பொருள்ல மட்டும்தான் பயணிக்கும். எஸ் அலை வந்து திடப்பொருளில் மட்டும்தான் பயணிக்கும் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா எல் அலை மற்ற அலைகளை விட ரொம்ப கம்மியா பயணிக்கும். ஒரு கிலோமீட்டர் டு அஞ்சு கிலோமீட்டர் தான். எல் அப்படிங்கிறது எப்படி இருக்கா, இது நாலு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாமா? அந்த கேப்ல ஒன்னு டு நாலு கூட வச்சுக்கலாம். சோ ஷார்ட்கட்டா சொல்றேன், அது எல் அலை அப்படின்னா ஒண்ணுல இருந்து அஞ்சு, நாலுக்கு அப்புறம் அஞ்சு கிலோமீட்டர் வரலையும் தான் பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பூமியில மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துறது எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பூமியில அழிவை ஏற்படுத்துறது எது அப்படின்னா எல் அலை தான். ஏன்னா இதுதான் வந்ததுனால கட்டடங்கள் அப்புறம் வந்து நிறைய வந்து நம்மளுடைய பூமிக்கு மேலதான் இருக்கும். சோ ஒரு சின்ன அதிர்வு ஏற்படுத்தாலே ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு எது அப்படின்னா இந்த எல் அலை. இதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க. அந்த வீடியோ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா புவி நகர்வுகள்னா என்னன்னு பார்த்தாச்சு, புவியின் அதிர்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு, புவியோடைய அதிர்வு அலைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தாச்சு. சோ இது போல நம்மளுடைய சேனல்ல தினமும் வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.